வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, நம்ம நினைத்த காரியம் நடக்கணும்னா என்ன பண்ணணும்? நீங்கள் நிறைய யூடியூப் சேனல்லையும் நிறைய இடத்துலையும் கேட்டிருப்பீங்க, மேனிஃபெஸ்டேஷன், எப்படி நம்ம பிரார்த்தனை பண்ணுறது, எப்படி வேண்டுறது, எத்தனை மணிக்கு வேண்டணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய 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 கேட்டிருப்பீங்க. அதெல்லாம் பொய்ன்னு நான் சொல்லலை, அப்படி பண்ணாலும் நடக்கும். ஆனால் நிறைய பேருங்க அது எவ்வளோ பண்ணாலும் நடக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா இந்த கர்மா எஃபெக்ட். நீங்கள் நிறைய கர்மா வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வேண்டுனாலும் நீங்கள் நடை நினைச்சி கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் பிரார்த்தனை பண்ணது என்ன என்ன வேண்டுனாலும் மனசார வேண்டுனாலும் அது நடக்கும். ஆனால் அது டிலே ஆகும். அப்போ இந்த கர்மா எஃபெக்ட், இந்த கர்மாவை ஸ்பிரிச்சுவாலிட்டியை நீங்கள் கம்பேர் பண்ணி தப்பாக நினச்சிடாதீங்க. செஞ்ச பாவம் புண்ணியம் அப்படி கிடையாது நான் சொல்கிறது. கர்மாவை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். உலகம் இயங்குறதே கர்மா எஃபெக்டில் தான். ஈவன் கடவுள் இருக்காரா இல்லையான்னு கூட சந்தேகம் இருக்கலாம். ஆனால் கர்மான்றது கண்டிப்பாக இருக்குது. கர்மா எஃபெக்ட்ன்றது ஒரு விஷயம், அதை ஒரு விஷயம் நடந்தால் அதோட விளைவுகள் ஒன்று இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் நியூட்ரலாக இருந்தாலும், நியூட்ரலாக இருந்துச்சுன்னா அதோட அதோட விளைவுகள் எப்படி இருக்கும்னா நியூட்ரலாகவே தான் இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணுறோமோ அதை பேஸ் பண்ணி அதோட ரெஸ்பான்ஸ் இருக்கும். அது ஆப்வியஸ்லி கர்மா எஃபெக்ட் தாங்க. அது அது நீங்கள் என்னதான் நீங்கள் என்னதான் அது இப்போ பரிகாரம் அப்படி இப்படின்னு சொன்னால் கூட இந்த கர்மா எஃபெக்ட்லேருந்து தப்பிக்க முடியாது. இது இது தப்பு நல்லது கிடையாது. கர்மாவை நல்லதாக பார்த்தா அது நல்லது தாங்க. சரி, நம்ம இதில் வந்துடுறோம். அதாவது நம்ம எப்படி நினச்ச காரியம் நடத்தணும்னா, இப்போ இந்த கர்மா இருக்குது, இந்த கர்மாவை அழிக்கிறது எப்படி? நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், சித்தர்களோட ஜீவசமாதியில் போனால் நம்மளோட கர்மா எல்லாம் அழியும்னு கேள்விப்பட்டிருக்கோமா? அது உண்மையா இல்லையான்னு யாருக்காச்சும் தெரியுமா? அது உண்மைதாங்க. ஏன்னா அந்த இடத்துல அவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸ் கிடச்சிருக்கும். அந்த சித்தரோட பிளெஸ்ஸிங்ஸ் அவரை நிறைய பேரை பிளெஸ் பண்ணியிருப்பார். அது அவர் ஜீவசமாதி அடைந்த இடமா இருக்கிறதுனால மட்டுமே கிடையாது. அந்த இடத்துல தான் எவ்வளோ பேர் அவரை வாழ்த்திருப்பார், எவ்வளோ பேர் அவரை நல்லா இருக்கணும்னு நினச்சிருப்பாரோ அந்த இடம் அங்கே அவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கும். ஸோ நம்ம நினச்ச காரியம் நடக்கணும்னா நமக்கு நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வேணும். இந்த பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு எங்கேருந்து கிடைக்கும்? பிளெஸ்ஸிங்ஸ்னால் ஆசீர்வாதம் தெரியும். இப்போ ஈவன் நம்ம கல்யாணம் பண்ணுற டைம் கூட எப்பவுமே ஆசீர்வாதம் வாங்க சொல்லுவாங்க பெரியவங்க கிட்ட. யாருக்கு நம்மளோட இந்தியன் கல்ச்சரோட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்பெஷாலிட்டி அதாங்க. நம்ம காலில் விழுற பழக்கம் இருக்குங்க, அது ரொம்ப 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 நல்ல பழக்கம். ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆள் காலில் விழுந்தாலே இந்த நிற்கிறவங்க பிளஸ் பண்ணிடுவாங்க, அவங்களுக்கு டிஃபால்ட்டாக அது வரும். ஸோ இந்த பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கிறவங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பாங்க. அவங்களோட ஆசைகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அப்போ நம்ம இந்த ஆசீர்வாதம் எப்படி கிடைக்கணும்னா எப்படி கிடைக்கும்? சும்மா ஒரு ஆள்கிட்ட போய் என்ன ஆசீர்வாதம் பண்ண ஆசீர்வாதம் பண்ணுவாங்களா? இருக்கிற தப்பெல்லாம் பண்ணிட்டு போய் ஆசீர்வாதம் பண்ண ஆசீர்வாதம் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. இப்போது பொலிட்டீஷியன்ஸ் நினச்சிக்கோங்களேன், இந்த பார்ட்டியில் இருக்கவங்க, ம் நீங்கள் நீங்கள் நினச்சி பார்த்துருப்பீங்க, எத்தனையோ ஃபீல்டில் இருக்காங்க. இந்த ஐடியில் இருக்காங்க, டாக்டராக இருக்காங்க, அப்புறம் இன்ஜினியர்ஸ், இந்த மாதிரி நிறைய பேருங்க இருக்காங்க. ஆனால் அதிகமாக தொண்ணூறு எண்பது வயசுலெல்லாம் வாழ்கிற ஒரே ஃபீல்டுனா அரசியல். ஏன் அரசியலில் உள்ளவங்க மட்டும் இவ்வளோ காலம் வாழ்கிறாங்க தெரியுமா? ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ ஆசீர்வாதம் கிடைக்குது, அவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்குது. நீங்கள் சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். இப்போ ஏதாச்சும் ஒரு அரசியல் தலைவர் வந்து ஊழலே ஊழலே அவரோட உலகமாக இருக்கும். குடும்ப அரசியல் அந்த அரசியல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஊழல் பண்ணி அப்படியே என்ன சொல்லுவாங்க, ரொம்ப செல்ஃபிஷாக நாட்டை சுரண்டி எடுக்கிற அரசியல்வாதியாக இருந்தால் கூட ஒரு நூறு பேருக்காச்சு அவங்க நல்லது பண்ணியிருப்பாங்க. அந்த நூறு பேரோட பிளெஸ்ஸிங்ஸ் கிடைச்சிருக்கும். புரியுதா உங்களுக்கு? அந்த பிளெஸ்ஸிங்ஸ் நீங்கள் பழைய காலத்து ராஜாவை கூட எடுத்து, ராஜாக்கள் அந்த காலத்து ராஜராஜ சோழன் அந்த காலத்தை நினச்சி பாருங்க. கூட ஒரு ஆள் எப்பவுமே வாழ்க ராஜராஜ சோழன் வாழ்கன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருப்பார். அப்போ கூட எல்லாரும் சேர்ந்து வாழ்க வாழ்கன்னு அவங்களும் கத்துவாங்க. ஸோ அதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் பிளெஸ்ஸிங்ஸ் தான். ஏன்னா என்னோட ராஜா நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வாழ்த்துறாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி வாழ்த்துக்கள், இந்த மாதிரி ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும்னா நமக்கு ஒரே ஒரு வழி என்னன்னா ஹெல்ப் பண்ணணும், எல்லாருக்கும் உதவி பண்ணணும். நம்ம நீங்கள் நினச்சி பாருங்க, ஒரு ஆள் பத்து ரூபா கடன் கேட்டால் நம்ம நூறுரூவா எடுத்து கொடுத்தா அவங்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும், அவங்க எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க நினச்சி பாருங்க. அப்பா மகராசன் நல்லா இருக்கணும்டா நீ என்றைக்குமே அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி பிளெஸ்ஸிங்ஸ். அதனால தான் தர்மம் தலை காக்கும் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். நம்ம எவ்வளோ எவ்வளோ நல்லது பண்ணுறோமோ நம்மளை காப்பாற்றுங்க அது. நம்மளோட ஆசைகள் எல்லாமே நம்ம கர்மாவை அழிச்சு அழிச்சு, ஏன்னா நம்மளோட கர்மா நம்மளால் அழிக்க முடியாது, மற்றவங்களால மட்டும்தான் அழிக்க முடியும். இப்போ நம்ம சித்தர்கள் கோவிலில் போய் வர்ஷிப் பண்ணும்போது கர்மா அழிகிற மாதிரி ஒரு சாதா மனுஷன் அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் கிடைச்சா நம்மளோட கர்மா அழியுங்க. இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க, இது நூற்றுக்கு நூறு உண்மையான விஷயம். ஸோ அதனால் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணி வாழ பழகிக்கோங்க. அது பழகுனாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட பிரார்த்தனைகள், நம்மளோட ஆசைகள் எல்லாமே நடக்குங்க. இப்போ நீங்கள் கடவுள் இருக்காரா இல்லையா நிறைய பேர் கேள்வி கேட்பாங்கல்ல. கடவுள் உண்மையிலே இருக்காருன்னா அவர்கிட்ட நம்ம போய் வேண்ட தேவையில்லைங்க, அவரே நம்மளை பார்த்துப்பார். கரெக்டா? அவரே நம்மளை பார்த்துக்கணுன்னா, அவர் நம்மளை பார்த்துக்கணுன்னா அவர் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவார்? அவர் பார்க்க வேண்டிய வேலையை நம்ம பார்த்துட்டோன்னா அவர் நம்மளை பார்த்துப்பார். இதுதாங்க நடக்கும். இப்போ ஒரு ஆளுக்கு பசிக்குதுன்னா நம்ம சாப்பாடு கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஆள் பசிக்குது, டீ வாங்கி தாயான்னு நம்மக்கிட்ட கேட்குறான், ஓகேவா? அப்போ கடவுள் என்ன வச்சிருப்பாரு? அந்த அந்த ஆளுக்கு பிரியாணி கொடுக்கலான்னு வச்சிருப்பாரு. நம்ம இங்கே சோறு சாப்பிட வெயிட் பண்ணியிருப்போம். ஆனால் இவருக்கு டீ கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம்? நம்ம சோறு எடுத்து அவங்களுக்கு கொடுப்போம். அப்போ கடவுள் பிரியாணி வாங்கி வச்சிருப்பாரு அந்த அவருக்கு. ஆனால் அவருக்கு ஆல்ரெடி நம்ம சாப்பாடு கொடுத்தனால அந்த பிரியாணி கடவுள் நமக்கு தந்துடுவார். இதுதாங்க கர்மா எஃபெக்ட்ன்றது. நான் அது கடவுள், ஒரு கடவுள்ன்ற ஸ்தானத்துலேருந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நம்ம நல்லது பண்ணோன்னா நம்மளுக்கு டபுள் டபுளாக நல்லது நடக்கும். ஸோ இன்னையிலேருந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண, நல்ல விஷயங்கள் பேச, நல்ல ஹெல்ப் பண்ணுற, அதாவது ஒரு ஆளுக்கு உதவி காசு பணம் சாப்பாடு மட்டும் இல்லைங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுத்து ஒரு ஆளை திருத்தினா கூட அதுவும் நல்ல விஷயம்தான். புரியுதா? அப்போ இன்னையிலேருந்து நம்ம இது ஃபாலோ பண்ணலாம். நம்ம ஆசைகள் எல்லாம் நிறைவேறட்டும். அப்போ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.